kuttyma tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனலில் பார்க்க போகிற படம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் பிப்ரவரி 2ஆம் தேதி 2024 திரைக்கு வரும் படங்கள் ஒரு பார்வை. அதுக்கு முன்னாடி ஒரு சில சினிமா சம்பந்தப்பட்ட செய்திகளை பார்த்துட்டு நம்ம இந்த படங்களுக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்த சொல்லுங்கள். இந்த வாரம் திரைக்கு வரும் படங்கள் ஒரு பார்வைக்கு முன்னாடி சினிமா செய்திகளை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் திரையரங்குகளுக்கு வரக்கூடிய கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு படம் பொங்கலுக்கு 2 படங்கள் வந்து தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த 2 படத்தையுமே டிவி சேனலில் போட்டாங்க. குடியரசு தினத்தன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவி சேனலில் வந்து போட்டுட்டாங்க. இப்படி இருக்க காலகட்டத்தில் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகி 2 வாரம் அல்லது 3 வாரத்தில் எப்படி ஓடிடி தளங்களில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க, நம்ம வீட்லேயே உட்காந்து, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிவி இருக்குது, டெலிவிஷன் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்குது. 100க்கு 99% வீட்டில் வந்து டெலிவிஷன் இருக்குது. அப்படிங்கும்போது என்னன்னா, அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80% பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடிக்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-20 ஓடிடி தளம் இருக்குன்னா 5 ஓடிடி தளத்துலையாவது வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க. வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிடுறாங்க, இல்லைன்னா மந்த்லிக்கு ரீசார்ஜ் பண்ணிடுறாங்க. இப்படி பண்ணி வச்சிருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு படத்தையும் நம்ம தேட்டருக்கு போகாம வீட்டில இருந்தே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து மக்கள் 2020 கொரோனா டைம்ல தான் இந்த ஓடிடிங்கிறது வந்து கொஞ்சமா வளர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் 2021 கொரோனால வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சு, 2022 23 பெரிய அளவில் அசுர வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி திரையரங்குகளுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஓப்பனிங் இருந்ததோ அந்த மாதிரி ஓடிடி தளங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஓப்பனிங் கிரியேட் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நான் வந்து திரையரங்குக்கு வரணும்னா, நானும் ஆடியன்ஸு திரையரங்குக்கு வரணும்னா திரையரங்க உரிமையாளர்கள் சில சலுகைகளை அறிவிச்சாங்கன்னா ஆடியன்ஸு கண்டிப்பாக திரையரங்குல வந்து, ஏன்னா ஓடிடியில் படம் பார்க்குற அனுபவம் வேற, திரையரங்குல படம் பார்க்குற அனுபவம் வேற. திரையரங்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் திரையரங்குகள். அப்படிங்கும்போது திரையரங்குகள்லாம் பார்க்கிங், இப்போ நான் ஒரு காரையோ பைக்கையோ கொண்டு வந்து நிப்பாட்டேன்னா அந்த பார்க்கிங் வந்து ஃப்ரீ பண்ணால் நல்லா இருக்கும் திரையரங்க உரிமையாளர்கள். அல்லது வந்து ஒரு 10 rupees போடலாம்.
பைக்குக்கு ஒரு 10 ரூபா, காருக்கு வந்து ஒரு 20 ரூபா போட்டாங்கன்னா நல்லா இருக்குமே தவிர அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 30 ரூபா, காருக்கு 50 ரூபா, பைக்குக்கு 30 ரூபா போடுறாங்க ஒரு சில திரையரங்குகள். இன்னும் mall theatres, multiplex mall theatres எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய மால் திரையரங்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பைக்கை கொண்டு போய் உள்ள விட்டோம்னா அந்த ஒரு மணி நேரத்துக்கே கிட்டத்தட்ட 30லேருந்து 35 ரூபா வாங்குறாங்க. ஒரு சில மால்ல 45 ரூபா வாங்குறாங்க வெறும் ஒரு மணி நேரத்துக்கு. அப்போ படங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இருக்கும். நம்ம போகிறதுக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி போகணும், அப்புறம் படம் முடிஞ்சு வர்றதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு பார்க்கிங்கே கிட்டத்தட்ட நான் ஒரு 150 ரூபா, பைக்கை கொண்டு போனால் 150 ரூபா, காரை கொண்டு போனால் அப்படியே டபுள் 300 ரூபா நான் பே பண்ண வேண்டிய இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எப்படி நான் திரையரங்குக்கு வருவேன்? அதாவது ஆடியன்ஸ் எப்படி திரையரங்குகளுக்கு வருவாங்க? அதை வந்து திரையரங்க உரிமையாளர்கள், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம், இதர சங்கங்கள், சினிமா சங்கங்கள்லாம் இணைந்து மக்களுக்கு இந்த மாதிரியான சலுகைகள், பார்க்கிங் ஃப்ரீ, பார்க்கிங்ல சலுகைகளை அறிவிச்சாங்கன்னா கண்டிப்பாக மக்கள் கூட்டம் கூட்டமாக திரையரங்குகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து அரசாங்கம், தமிழ்நாடு அரசு வந்து தலையிட்டு இதை நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா booking charge, book my show, ticket new, இன்னும் 2-3 புக்கிங், அதாவது டிக்கெட்டை புக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தேட்டரில் வந்து எனக்கு சீட்டு வேணும் புக் பண்ணால் ஒரு டிக்கெட்டுக்கு 35 ரூபா வாங்குறாங்க. அதை வந்து ஒரு 10 ருபீஸாக கம்மி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மக்களும் ஆன்லைனில் வந்து எல்லாருமே டிக்கெட் புக் பண்ணிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் popcorn rate, cool drinks rate, water bottle rate நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஒரு வாட்டர் பாட்டில் 60 ரூபா, 70 ரூபா, 100 ரூபாலாம் சொல்கிறாங்க ஒரு சில திரையரங்குகள். அந்த வாட்டர் பாட்டில் ரேட்டெல்லாம் கம்மி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். Popcorn rate, cool drinks rate, அப்புறம் ஐஸ்கிரீம் இதெல்லாம் கம்மி பண்ணாலும் நல்லாயிருக்கும். அப்பதான் மக்கள் கூட்டம் கூட்டமாக திரையரங்குகளுக்கு வந்து படம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் இவங்க திரையரங்க உரிமையாளர்கள் செய்யலை அப்படின்னா இன்னும் சில மாதங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே திரையரங்குகளுக்கு வரக்கூடிய கூட்டங்கள் வந்து வெகுவாக குறைஞ்சிருச்சு. இன்னும் கூட்டம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக ஒரு சில சர்வே வந்து நமக்கு வந்து சொல்கின்றன. இப்போ நம்ம இந்த விஷயத்துக்கு போகலாம். இந்த வார படங்கள் ஒரு பார்வை. பிப்ரவரி 2ஆம் தேதி வரக்கூடிய படங்களை பார்த்தலாம். வடக்குப்பட்டி ராமசாமி, இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த ராமசாமிங்கிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பேர். இந்த படத்தோட ப்ரோமோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு சந்தானம் அவர்கள் ட்விட்டர்ல வெளியிட்டு இருந்தாங்க. இந்த ப்ரோமோ வீடியோவை வெளியிட்டு அது வந்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திருச்சு. இந்த ராமசாமிங்கிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒன்று சொல்ல போக அது வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி போய் அப்புறம் அந்த வீடியோவை அவர் நீக்கிட்டாருங்கிற மாதிரி தான் செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த படத்தோட டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்குப்பட்டி ராமசாமி. வடக்குப்பட்டி ராமசாமி யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த இவர் செந்தில் கவுண்டமணி காமெடி ஒன்று வரும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட கடன் கொடுத்துருப்பாரு. கடன் வாங்குறதுக்காக போகும்போது இறந்துருப்பார் ஒருத்தர். வடக்குப்பட்டி ராமசாமி எனக்கு கடன் கொடுக்கணும், இறந்துட்டாருன்னு சொல்லி ஒரு காமெடி வரும் ஒரு படத்துல. அதைத்தான் இயக்குனர் வந்து டைட்டிலாக வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி செந்தில் கவுண்டமணி காமெடி வார்த்தை டிக்கிலோனாங்கிற வார்த்தையை வச்சுதான் இந்த கார்த்திக் யோகி வந்து ஒரு படம் எடுத்தாரு. அதுலயும் சந்தானம் தான் ஹீரோ, இதுலயும் சந்தானம் தான் ஹீரோ. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வடக்குப்பட்டி ராமசாமி படம் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி 2ஆம் தேதி வரதா அறிவிச்சிருக்கிறாங்க. பெரிய அளவுல பப்ளிசிட்டி இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு. அந்த அன்னைக்கு பெரிய அளவுல பப்ளிசிட்டி கிடைச்சிருச்சு பொங்கல் அன்னைக்கு.
அதனால அந்த படத்தோட டீமும் பெரிய அளவில் பப்ளிசிட்டி பண்ற மாதிரி தெரியல. இப்போ பிப்ரவரி 2ஆம் தேதி இந்த படம் திரைக்கு வருது. வந்தாதான் தெரியும் படம் எப்படி இருக்கு, காமெடி படமா இல்லை கொஞ்சம் சீரியஸான படமா. ட்ரெய்லரை பார்க்கும்போது கொஞ்சம் காமெடி மாதிரி தான் தெரியுது. பட் படம் வந்தால் தானே தெரியும் உண்மையிலேயே காமெடி இருக்கா இல்லை அந்த வடக்குப்பட்டி ராமசாமியில் ஏதாவது கான்ட்ரவர்சியான விஷயம் இருக்கா, கதாநாயகி பேர் என்ன, இதுக்கெல்லாம் விடை சொல்ற மாதிரி படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி படம் வந்தால் தெரிஞ்சிடும். வந்தோடனே நம்ம kuttyma tamil TV சேனல்ல ரிவ்யூ வரும். அதுக்கு உங்க ஆதரவை தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அடுத்த படத்துக்கு போகலாம். டெவில். டெவில்னா பேய் அப்படின்னு அர்த்தம். இவங்க இங்கிலீஷ்ல டைட்டில் வச்சிருக்காங்க. விதார்த்து, பூர்ணா, மிஸ்கின் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசை வந்து இயக்குனர் மிஸ்கின் வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காரு. அவருடைய தம்பி ஆதித்யா தான் இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. தயாரிப்பு வந்து ஹரியும் இன்னும் 2-3 பேர் அவங்க சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படமும் பிப்ரவரி 2ஆம் தேதி திரைக்கு வருது. அண்மையில வந்து சென்னையில வந்து இந்த படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அதுல வந்து மிஸ்கின் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, கதையில வந்து நான் தலையிடலை, ஆனா இந்த படத்துல நான் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கேன், தம்பி வந்து கதை சொன்னா கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால தான் இந்த படத்துல வந்து நான் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய ஒரு காதல், அப்புறம் இன்னொரு கள்ள காதல், அப்புறம் அந்த பேய் வர மாதிரி ஏதோ கதை இருக்கிற மாதிரி தெரியுது ட்ரெய்லரை பார்க்கும்போது. இந்த படம் தேட்டருக்கு வந்தா தெரிஞ்சிடும் இந்த டெவில் வந்து மக்களை பயமுறுத்துமா இல்லை மக்களை பயமுறுத்துற மாதிரி பயமுறுத்திட்டு ஈர்த்துக்கிறோமா, படம் வெற்றி அடையுமாங்கிறது வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இன்னொரு படம் வந்து பார்த்தீங்கன்னா மறக்குமா நெஞ்சம். இது வந்து ஒரு காமெடி படம்னு நினைக்கிறேன். இந்த படமும் பிப்ரவரி 2ஆம் தேதி திரையரங்குக்கு வருது. இந்த மறக்குமா நெஞ்சம் படம்லாம் பப்ளிசிட்டியே பெரிய அளவில் இல்லை, ஏதோ ஒரு செய்தியில பார்த்த மாதிரி தான் எனக்கு ஞாபகம். பிப்ரவரி 2 ரிலீஸ்ன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிக்லெட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம் வருது. தெலுங்கு தமிழ் 2 லாங்குவேஜில் முற்றிலும் புதுமுகங்களை வச்சு துள்ளுவதோ இளமை மாதிரியான ஒரு கான்செப்ட் இந்த படம். அதாவது டபுள் மீனிங் டைலாக்கு, செக்ஸியான டைலாக்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். 18 வயசுக்கு மேற்பட்டவங்க தான் இந்த படத்தை பார்க்க முடியுங்கிற மாதிரி சென்சார் போர்டில் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. இந்த படமும் வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி திரைக்கு வருது. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த சிக்லெட்ஸ் வந்து படம் வந்து நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா எப்படி இருக்குங்கிறது அப்பதான் தெரியும். ஆக மொத்தத்தில் இந்த வாரங்கள் இப்போ வரைக்கும் நான்கு படங்கள் திரைக்கு வரதா வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல 1-2 படங்கள் வந்து பின்வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இல்லைன்னா இன்னும் 2 சிறிய பட்ஜெட் படங்கள் திரைப்படங்கள் வந்து சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்துல பிப்ரவரி 2ஆம் தேதி தான் தெரியும் எந்த படம் நல்லா இருக்கு எந்த படம் நல்லா இல்லைங்கிறது தெரியும். படம் ரிலீஸ் ஆனோடனே படத்தை பார்த்துட்டு நான் ரிவ்யூ போடுறேன் kuttyma tamil TV channel. இந்த சேனல்ல பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவிட்டு இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி அல்லது இதர செய்தி இல்லைன்னா சினிமா விமர்சனத்தோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.